DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு படித்ததை பயிலுவதனால் முடிந்ததை பிறருக்கு உதவுவதால் மகிழ்ச்சி அடைய முடியும் என்ற தலைப்பில் அறிவு தேடல் என்பது ஒன்று வாசிக்கிற அல்லது பிறரிடம் கேட்டு படித்தல் போன்ற அறிவு தேடல். மற்ற தொழில் ரீதியாக வருவாயை தேடுகிறோம், சொத்து தேடுகிறோம், பொருள் பண்டங்கள் தேடுகிறோம். இவ்வாறு தேடல்கள் வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் சில வேளை மேலதிகமாக இருக்கலாம். அப்ப சமைத்த உணவுகளை நாய் பூனைக்கு வீட்டில் போடுகிற போன்று எங்களுக்கு மேலே, அது தனக்கு பின் தானம் என்று சொல்வார்கள். தனக்கு பின் எங்களுக்கு மேலதிகமாக இருக்கிறதை பிறருக்கும் கொடுத்து வழங்குவதால் மாற்றார் மகிழ்ச்சி அடைவதை பார்க்க முடியும். மாற்றார் மகிழ்ச்சியாக வாழ முயலுவதை ஊக்குவிப்பதாகவும் அமையும். அவை உதவிகள் பல விதத்தில் இருக்கலாம். ஒன்று, நாங்கள் வாசிக்கிறோம் பேப்பர்லையோ அல்லது வானொலி கேட்கிறோம், தொலைக்காட்சி பார்க்கிறோம், ஏதாவது ஒரு வாழையில் அறிவை தேடுகிறோம். அல்லது நாலு படித்த மேதைகளோட கூட்டி சேர்ந்து கதைக்கும் போது அறிவை தேடுகிறோம், பொறுக்கிறோம். ஆனால் அந்த அறிவு மாற்றாருக்கு சில வேளை தெரியாமல் இருக்கலாம். நான் இப்படி பெரிய மனுஷோட கதைக்கு எப்படி சொன்னால், இந்த டிவியில் இந்த ப்ரோக்ராம் போய்க்கு இந்த அறிவு கிடைச்சது, இந்த ரேடியோவில் இந்த நிகழ்ச்சியில் இந்த அறிவு கிடைச்சது, இந்த பத்திரிகையில் இப்படி இருந்தது என்று தெரியாதவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துவதும் ஒரு உதவி. அவர்கள் அதனை பெற்று கொஞ்சம் அறிவை வளர்த்துக் கொள்கிறார். ஆகவே நீங்கள் மாற்றாருக்கு உதவி செய்வதன் ஊடாக, இந்த அறிவை பகிர்வதன் ஊடாக உங்களுக்கு அறிவு வளரும். ஒரு ஆசிரியன் பிள்ளைகளுக்கு படிக்க படிக்கத்தான் அறிவை பெருக்கிக் கொள்கிறான். நீங்கள் ஒரு அறிவாளியாக வேண்டும் என்றால் உங்களுக்கு கிடைத்த அறிவினை மாற்றாருக்கு வழங்கி உங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ள முடியும். அதேவேளை மாற்றாரையும் ஒரு புத்திஜீவி சமூகத்தை உருவாக்கியது போன்று, மாற்றாருக்கு கற்பிப்பதனால் புத்திஜீவி சமூகத்தை உருவாக்குவது போன்று நாங்கள் ஒரு நற்பணி செய்வதாகவும் அமையும். இதேவேளை பசித்தவர்களுக்கு புசிக்க உணவு வழங்குவதும் நல்லம், அல்லது கஷ்டப்படுறவனை தூக்கி நிமித்தி விடுறது நல்லம், வேலை இல்லாதவருக்கு வேலை வழங்குவது நல்லம். ஆகவே துன்பத்தில் இருப்பவருக்கு ஆறுதல் வார்த்தை கூறி அவரை அமைதிப்படுத்துவது நல்லம், ஆற்றுப்படுத்துவது நல்லம். ஆகவே நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. ஆனால் எங்களால் முடிஞ்சதை செய்யலாம், எங்களால் இயன்றதை செய்யலாம். இதனால் அவர்கள் மாற்றார் மகிழ்ச்சி அடைவதோடு, இந்த ஆள் எனக்கு இவ்வளவு உதவி செய்தபடியா நான் இவ்வளவுக்கு முன்னேறி இருக்கிறேன் என்று உங்களை மாற்றாருக்கு அறிமுகம் செய்வதன் ஊடாக உங்களை ஒரு நல்ல அறிஞராகவோ நல்ல உதவி செய்பவராகவோ அவர் உங்களை பாராட்ட வாய்ப்பு இருக்கு. ஆகவே நாங்கள் நன்மை செய்வது எங்களுக்கு கிடைத்ததை விட்டு மேலதிகமாக கொடுப்பதனால் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஆகவே எங்களோட உள நிலையை அமைதிப்படுத்துகிறோம், எங்களை உள்ளத்துல மகிழ்ச்சியை உருவாக்குறோம். எங்களோட உளவளம் பேண உளநலம் பேண மாற்றாருக்கு உதவி செய்வது சிறந்த மருந்தாகும். இயன்றவரை சேமித்து இயன்றவரை மாற்றாருக்கு ஊக்கமளித்து உதவி செய்ய முன்னேற வழிகாட்டி எத்தனையோ பேர் உங்களுக்கு சொல்லுவார்கள். நாமும் உங்கள் முன்னேற்றத்தில் நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டு மாற்றாருக்கு உதவி அனைவரையும் அணைத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.